பிரசன்ன ராமாபுரம் ஸ்ரீ மாரியம்மன் சன்னதியில் வைகாசி விசாக திருவிழாவினை முன்னிட்டு முதல் நாளான இன்று அனைத்து கோவில்களுக்கும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்று சக்தி கரகம் ஜோடிப்பு அழைப்பு நடைபெற உள்ளது. இதற்கு சிறப்பு விருந்தினராக தலைக்குளம் ஸ்ரீ வெக்காளியம்மன் துணை சிவகுமார் சுவாமிகள் அவர்கள் சக்தி கரகம் அழைக்க சக்தி கரகம் அழைத்தல் நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இதனை காண இயலாத பக்த கோடிகளுக்காக இந்த காணொளி வழியாக காணும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல மகா மாரியம்மன் எனக்கு வழங்கியுள்ளார்.
சிமெண்ட் நேரம் உள்ள விடுங்க. திரும்பாதீங்க.
இந்த சக்தி கரக அழைப்பினை காண திரளாக வந்துள்ள பிரசன்ன ராமாபுரம் மற்றும் உளுத்தூர் கிராமத்தினைச் சேர்ந்த அம்மன் பங்குதாரர்கள் அனைவரையும் விழா குழுவின் சார்பாக அழைத்து மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தலைக்குளம் சிவகுமார் சுவாமிகள் சக்தி கரக அழைப்பு நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இந்த சக்தி கரக அழைப்பினை காண விழைந்துள்ள கிராம பொதுமக்களுக்கும் பக்தி கோடிகளுக்கும் விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அருமையான ஒரு சக்தி கரக அழைப்பினை காண இயலாத பக்த கோடிகளுக்காக இந்த காணொளி மூலமாக நேரடி செய்து வருகிறோம். இந்த சக்தி கரக அழைப்பினை கண்டுகளித்து அம்மன் அருள் பெற்று செல்ல வேண்டுமாய் பக்த கோடிகளையும் அன்பு நெஞ்சங்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சக்தி கரக அழைப்பானது துவங்க உள்ளது. தலைக்குளம் வெக்காளி அம்மன் புகழ் சிவக்குமார் சுவாமி அவர்களின் பம்பை மேளத்தோடு முழங்க சக்தி கரக அழைப்பானது துவங்கியுள்ளது. இந்த காணொளியை கண்டுகளிக்குமாறு பக்த கோடிகளுக்கு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சுமார் 50 ஆண்டு காலமாக பிரசன்ன ராமாபுரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள மாரியம்மன், செல்லியம்மன், ஐயனார், முருகன், விநாயகர் ஆலயங்களுக்கு விசாகத்தினை முன்னிட்டு இன்று முதல் நாளான காலை கணபதி ஹோமத்தோடு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்று இனிதே நிறைவு பெற்றது. அடுத்ததாக கரகம் சோடித்தல் நிகழ்ச்சி, சக்தி கரகம் சோடித்தல் நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. தலைக்குளம் மெக்காளி அம்மன் புகழ் சிவகுமார் சுவாமிகள் வந்திருந்து இந்த சக்தி கரக அழைப்பினை சிறப்பாக செய்து தர ஒப்புதல் தெரிவித்துள்ளார். அவருக்கு எங்கள் பிரசன்ன ராமாபுரம் உளுத்தூர் கிராமத்தில் உள்ள அம்மன் பங்குதாரர்கள் அவர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சக்தி கரக அழைப்பினை காண இயலாத அன்பு நெஞ்சங்களுக்காக இந்த காணொளியானது நேரடியாக செய்யப்படுகிறது.
இந்த சக்தி கரக அழைப்பினை ஏற்று அம்மன் அருள் பெறுவதற்காக வந்துள்ள பிரசன்ன ராமாபுரம் மற்றும் உளுத்தூர் கிராமத்தினைச் சார்ந்த அம்மன் பங்குதாரர்கள் அனைவரையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று அழைப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அம்மனது சக்தி கரக அழைப்பானது நடைபெற உள்ளது. இதற்கு தலைக்குளம் புகழ் சிவகுமார் சுவாமிகள் வந்திருந்து சக்தி கரக அழைப்பினை சீரும் சிறப்புமாக செய்து தர காத்துள்ளார். காலம் கடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அம்மனது சக்தி கரக அழைப்பானது பம்பை மேளத்தோடு முழங்க வேத வியாசகர் முன் முழங்க காலை சரியாக 9 மணிக்கு மேல் அனைத்து ஆலயங்களுக்கும் கணபதி ஹோமம் நிறைவு பெற்று காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மற்றும் செல்லி அம்மனுக்கான சக்தி கரக அழைப்பானது கரகம் சோடிப்பு நிறைவு பெற்று இன்னும் சற்று நேரத்தில் உங்களுக்காக சக்தி கரக அழைப்பினை நேரொலியாக செய்து கொண்டிருக்கிறேன். தலைக்குளம் ஸ்ரீ வெக்காளி அம்மன் புகழ் சிவகுமார் சுவாமி அவர்கள் சக்தி கரக அழைப்பினை அவரது பம்பை ஒலி முழங்க இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இந்த காணொளியை காணும் அன்பர்கள் அனைவரும் நேரடியாக வந்து இந்த சக்தி கரக அழைப்பினை கண்டுகளித்த பலனை அடைவார்கள்.
போயிட்டு இருக்கு. எங்கள் திருவிழா முக்கியஸ்தர்கள் அனைவரும் திரளாக கலந்திருந்து இந்த வைகாசி விசாக திருவிழாவினை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக முதல் நாளான இன்று காலை 9 மணி அளவில் அனைத்து ஆலயங்களுக்கும் கணபதி ஹோமம் சிறப்பாக நடைபெற்று காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியோடு தலைக்குளம் ஸ்ரீ சிவகுமார் சுவாமிகளின் சக்தி கரக அழைப்பானது தற்போது நடைபெற உள்ளது.
வேலை முடியும், புரியுதா? வச்சு கொடுத்த வச்சு கொடுத்து சோறத்தை கொடுத்த சாமி வர வச்சு. என்ன தச்சனை எவ்வளோ? கொஞ்சம் ஒன்றும் பரவாயில்ல, வரும்பா, இருப்பா. தேங்காய் வடை, தேங்காய் வடை. தமிழா, ஓ போன் போடுற, அவருக்கு போன் போடுற, வர சொல்றான். வெயில் தான், அதனால தான் இது பண்றது. 9 மணிக்கு நான் அவங்கள நிற்க வைக்க முடியும்? அடுத்த ப்ரோக்ராம் இருக்கும் அவங்களுக்கு, புரியுதா?
சிறப்பான முறையில் வடிவமைக்கப்பட்ட சக்தி கரகமானது இன்னும் சற்று நேரத்தில் அழைப்பினை மேற்கொள்ள உள்ளது.
100 ரூபா காசு.
இருக்காப்ல இருக்காப்ல எல்லாரும் இருக்காங்க.
சரி, சரி.
இருக்காப்ல.
தலைக்குளம் ஸ்ரீ சுவாமி சிவகுமார் சுவாமியார் அவர்கள் சக்தி கரக அழைப்பு அவரது மேலான பம்பை உடுக்கையோடு இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இந்த காண கிடைக்காத ஒரு காட்சியினை நமது தொலைக்காட்சியானது நேரலையாக செயல்படுத்தி வருகிறது. மிகவும் அருமையான முறையில் சோடிப்பு செய்யப்பட்டு அம்மன் கரகமும் செல்லி அம்மன் கரகமும் மிகவும் சீரும் சிறப்புமாக சோடிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த சக்தி கரக அழைப்பு நடைபெற உள்ளது. இதனை காண வந்துள்ள கிராம பொதுமக்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் அனைவரையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். சிவகுமார் சுவாமிகளின் சக்தி கரக அழைப்பு. செருப்பை கைட்டு விடு சார். சக்தி கரக அழைப்பிற்கு தயார் நிலையில் பக்த கோடிகளை நிறுத்தியுள்ளனர்.
நவுந்து நில்லுப்பா.
அமல் வழங்குகிறான் பட்டினம் தரகலோரவாள் தங்கையே எங்கள் குலதெய்வமே
சக்தி கரக அழைப்பு நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
துர்க்கையா விளையாடும் அந்தரி கௌரி அம்பிகை திருசூலி அப்படி அம்மையே செல்வி மணியே ஆவேசமாகியே காத்தாலை நான் அழைக்க
அந்த சைடில் நின்று மாப்பிள்ள ஆப்போசிட்ல.
செல்லு எடுத்துக்க. யாரு நீ? யாரு? யாருன்னு கேளு, யாருன்னு கேளு, யாருன்னு கேளு.
கேளு, யாரு என்ன வந்திருக்காங்க?
நீ கேளு.
வீரபத்திரனார்.
வேப்பிலதான் வேப்பிலதான் பூங்காரகம்.
தடவிட நல்லா சிவப்பு தடவிடா, நல்லா சிவப்பு என்ன கொஞ்சம் தடவி விடு, சிவப்பு நல்லா தடவி விடுறா.
இப்படி இப்படி இப்படி.
சாத்திக்கிட்டா என்ன ஊத்துற போது கீழே விளக்க பார்த்து விடா.
ஒரு வளையம் 200 ரூபாயாம். அம்மா இருந்தா வாங்குறேன் பூண்டு.
அந்த கரவத்துக்கு கூலிங் ஏதாவது வாங்கி வந்து வச்சிருக்கீங்க நாட்டாம வச்சிருக்காங்களா? வா தண்ணி
இப்படி இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகுது.
சாமி சுற்றி வரும்.
ஆனால் ஓடுற மாரி ஆள் இல்லை இவரு.
கூட வரணும்ல, அவனே ஓடினா கூட கூட வரணும் ஆள்.
எல்லாரும் செத்து போய் கிடக்கு.
பிரசன்ன ராமாபுரம் ஸ்ரீ செல்லியம்மன் பூங்கரகமானது சோடிக்கப்பட்டு ஆலயத்தினுள் வைக்கப்பட்டுள்ளது. சக்தி கரகமானது எல்லை சுற்றி வர சென்றுள்ளது. இந்த ஒரு அருமையான காணொளியினை காண வந்திருந்து விழாவினை சிறப்பித்திருந்த அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் காணொலி வாயிலாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு அருமையான நேரலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்ரீதர்.